நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, சிங்கப்பூர் நாணயங்களை பற்றி பார்க்க போகிறோங்க. ஒரு இலங்கை நாணயமும் இருக்குது. அதனுடைய விலை என்னங்கிறத நாம் இன்றைக்கி பார்த்துருவோம். வெளிநாட்டு நாணயங்களை பற்றின விளக்கமோ விலை விவரமோ இது வரைக்கும் சொன்னதில்லை. இன்றைக்கி தான் முத முதல்ல போட்டிருக்கேன். காலையில் ஒரு மலேசியா டாலர் ஒன்று ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு நாம் பத்து சென்ட்டு டென் சென்ட்டு சிங்கப்பூரில் அடிச்சிருக்கக்கூடிய டென் சென்ட் நாணயங்கள். சரிங்களா? இது வந்து ஒன்று பத்து ரூபாய்ங்க. இது வந்து டுவெண்ட்டி சென்ட்டு, அதாவது இருபது சென்ட்டு. இந்த வருஷங்கள்லாம் பார்த்துருவோமா? வருஷங்களை பார்த்துருவோம். சிங்கப்பூரில் அடித்த நிகரா மலேசியா, பேங்க் ஆஃப் திகரா மலேசியா. சிங்கப்பூர்னு தவறுதலாக சொல்லிட்டேன், சாரி. இருபது சென்ட். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் அடித்தது. இது ரெண்டாயிரத்தி ஏழில் அடித்தது. இது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அடித்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அடித்தது. இந்த நாலு நாணயமும் சேர்த்து ஒன்று இருபது ரூபான்னு எண்பது ரூபாய்ங்க. அடுத்தது நாம் ஐம்பது ஃபிஃப்டி சென்ட் சிங்கப்பூர், தமிழ்லையும் போட்டிருக்காங்க பாருங்களேன், சிங்கப்பூர்னு. சிங்கப்பூர். இது அடித்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுங்க.
இது நம்ம தமிழ் எழுத்து இருக்குங்கிறதுக்காகவே இதுக்கு விலை அதிகமாக சொல்லலாமான்னு பார்க்குறேன், இருந்தாலும் வேணாம். இது ஐம்பது ரூபாய்ங்க, ஃபிஃப்டி சென்ட். இதுவும் சிங்கப்பூரில் அடித்தது தான், ரெண்டாயிரத்தி ஏழில் அடித்தது. ஐம்பது ரூபாய்ங்க. இதுவும் சிங்கப்பூர் தான். கண்ணாடி மாதிரி என்ன ஒரு அழகாக இருக்குது பாருங்களேன்.
அவங்கவுங்களே போயிட்டு அவங்கவுங்களே பண்ணணும்.
இது
அதான் கேணி.
ஃபிஃப்டி சென்ட்,
போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அங்க போகணும்ல காடு.
ஐம்பது சென்ட். இது ஐம்பது ரூபா. இது இலங்கை இலங்கையில் அடிச்சிருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயங்க. பாருங்கள், இந்த சிங்கள எ எழுத்து மேலே இருக்குது, ஒரு ரூபாய்ங்கிற தமிழ் கீழே இருக்குது, ஒன் ரூபிங்கிறது அதுக்கும் கீழே இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலில் அடிச்சிருக்கிறாங்க.
இந்த பக்கம்
ரெண்டாயிரத்தி நாலில் நம்ம நாட்டில் சிறப்பான பல நாணயங்களை உருவாக்கியிருக்காங்க. அந்த வருஷத்துலேயே இதுவும் வந்திருக்கு. ஆனால் ரேரா ஸ்கேராங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் இது நம்ம தமிழ் எழுத்துக்களுக்கு பொறிக்கப்பட்ட நாணயங்கிறதுனால இதனுடைய விலை வந்து நூறு ரூபாய்ங்க. இலங்கை பணத்துக்கு உலக நாடுகளில் மதிப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த தமிழ் எழுத்து இருக்கிற ஒரே காரணத்துக்காக இதனுடைய மதிப்பை நான் உயர்த்துறேன். வாங்குறா வாங்குறதும் வாங்காததும் உங்கள் இஷ்டங்க. ஒன்று நூறுரூபா.
போனதுக்கு அப்புறமா குளிக்கிறதுக்கு போறோம்.
தினார் இருபத்தஞ்சி தினார். இப்போ நீங்கள் பார்க்குறது பத்து சென்ட்டுங்க. டென் சென்ட்டு காயினு சிங்கப்பூர். சிங்கப்பூர் மலேசியா ரெண்டுமே இருக்குது பாருங்கள். வித்தியாசமான நாணயங்களாக உங்களுக்கு பட்டால் எது உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க.
நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது இரு டுவெண்ட்டி சென்ட்டு மலேசியா மலேசியா நாணயங்கள். வருஷமெல்லாம் அடிச்சிருக்கிறாங்க பா பாருங்கள். இருபது சென்ட்டு. இது ஃபிஃப்டி சென்ட்டு, அதாவது ஐம்பது சென்ட்டு. இது சிங்கப்பூரில் அடித்தது. இது மூணு நாணயங்களும் சிங்கப்பூரில் அடித்த நாணயங்கள். இது இலங்கையில் அடித்த ஒரு ரூபா. எல்லாருக்கும் இந்த நாணயம் தாராளமாக கிடைக்கலாம். இருந்தாலும் எனக்கு இது வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் மூலமாக கிடைச்சது. ஒன்று என்கிட்ட ஃபைலில் இருக்குது, இன்னொன்று இங்கே இருக்குது. நான் இந்த ஒரு ரூபாய் அப்படிங்கிறதுக்காகவே அந்த அது வந்து இதை விட புத்தம் புதுசாக இருக்கும், அதை எடுத்து வச்சுட்டேன். இதை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரிங்களா? உங்களுக்கு பிடிச்ச நாணயங்களை செலக்ட் பண்ணுங்கள். இன்னொருத்தர் இன்னைக்கு கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. வெளிநாட்டு நாணயங்கள் சில சப்ஸ்கிரைபர் கேட்டிங்க, அன்னைக்கு என்கிட்ட இல்லை. இது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு சப்ஸ்கிரைபர் முருகேசண்ணாங்கிறவர் இதெல்லாம் கொடுத்தாரு. அவர் கொஞ்சம் காசு பாக்கி நிற்கிதுங்க. அவர் நம்பர் எனக்கு மறந்து போச்சு. நிறைய பேர் கால் பண்ணுறாங்க, ஆனால் அவர் பண்ணுறாரா என்னான்னு தெரில. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் இதே மாதிரி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். எனக்கு ஹாய் சக்தி நாணயம் அப்படின்னு ஒரு வாட்ஸ்அப்பில் உங்கள் நம்பர்லேருந்து ஒரு வாட்ஸ்அப் அனுப்புங்க, வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. நீங்கள் இதை பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அதை மாதிரி செய்யுங்க. நீங்கள் கால் பண்ணால் எனக்கு தெரியாது, சரிங்களா? அதனால் ஒரு வாய்ஸ் மெசேஜ் ஹாய் சக்தி நாணயம் அப்படின்னு அனுப்புங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.